அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா என் பையன் வந்து ஒன் இயராக வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு வந்த undiyal வந்து இன்றைக்கி உடைக்க போகிறோம். லாஸ்ட் இயர் அவனோட பர்த்டேக்கு வந்து அடுத்த வருஷம் பர்த்டேக்கு வந்து ஏதாவது Gift வாங்குறதுக்காக அவன் சேவ் பண்ணட்டுன்னு சொல்லி ஒரு undiyal கொடுத்துருந்தோம். ஆனால் அவனோட பர்த்டேக்கு வந்து அவன் கேட்டதை வாங்க முடியல. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ வந்து என் தங்கச்சியோட பர்த்டேக்கு வந்து அவன் சித்திக்கு Gift வாங்கி தரேன்னு சொல்லி அந்த காசெல்லாம் வந்து எடுக்க போகிறோம். எவ்வளோ இருக்குன்னு தெரியல. இந்த மாதிரி பிளாஸ்டிக் undiyal தான். மண் உண்டியலாக இருந்தால் உடச்சி ஈஸியாக எடுத்துருக்கலாம். இது வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் உண்டியலாக இருக்கனால ஃபுல்லாக வந்து ஓட்டை போட்டு எடுத்துகிட்டு அந்த உண்டியலை ரீ ரீயூஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால் இந்த மாதிரி கத்தியை வச்சு அதை வந்து நல்லா சூடு பண்ணி இந்த மாதிரி மேலே சின்னதாக ஹோல் போட்டு அதுலேருந்து காசு எடுத்துகிட்ருக்கோம். இந்த மாதிரி சேவ் பண்ணுற பழக்கம்லாம் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம சின்னதுலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த சேவ் பண்ணி வச்ச காசை வந்து எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு சொல்லி அவங்கள வச்சுட்டு நம்ம எண்ணும் போது அவங்களுக்கு வந்து அடுத்து வந்து காசு சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை வரும். இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ குழந்தைங்க ஏதாவது நம்மக்கிட்ட ஒரு பொருள் கேட்குறாங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு சைக்கிள் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கேட்டவுடனே வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு undiyal வாங்கி கொடுத்து அதில் சேவ் பண்ண வச்சு அந்த காசில் வந்து அந்த பொருளை வாங்கி கொடுக்கும்போது அந்த பொருளோட அருமை என்ன, அதோட விலை என்னன்றதும் அவங்களுக்கு தெரியும். எவ்வளோ நாள் சேர்த்து வச்சு அந்த பொருளை வாங்கியிருக்கோன்றதுக்காக பத்திரமா வச்சுப்பாங்க. அதுக்காகவும் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இதை சேவ் பண்ண ஆரம்பித்தோம். மொதல் வந்து என் பையன் வந்து ஸ்கேட்டிங் சைக்கிள் கேட்டுட்டு இருந்தான். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுறதுக்காக இந்த undiyal வாங்கி கொடுத்துருந்தேன். இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து ரோடெல்லாம் போட்டுட்ருக்க வேலை நடக்கிறனால இப்போதைக்கு வாங்க முடியாது. ரோடு ரோடு வேலை நடக்கிறனால இப்போ வாங்கினாலும் சைக்கிள் வாங்கினாலும் ஓட்ட முடியாது இல்லையா? அதனால் வந்து வாங்கி தராமல் கொஞ்ச நாளைக்கு தள்ளிகிட்டே இருந்தோம். இப்போ வந்து ரோடு வேலை வந்து முடிகிற மாதிரி தெரியல. அதனால் இப்போதைக்கு வந்து அவங்க சித்தியோட பர்த்டேக்கு வந்து அந்த காசை எடுத்து நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். உண்டியலேருந்து காசெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு ஒன் ருபி காயின் வந்து போட்டு வச்சுருக்கோம். திரும்ப இந்த உண்டியலை வந்து ரீயூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து வெறும் உண்டியலாக போட வேணான்னு ஒரு ஒன் ருபி வந்து போட்டு வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய் அந்த மாதிரி நோட்டெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபைவ் ருபீஸ் காயின் வந்து நிறைய இருந்துச்சு. அதனால் வந்து தனித்தனியாக பிரிச்சுட்டு அதை வந்து ஒரு நோட் பேப்பரில் எழுதி வச்சுட்டு இந்த காசெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க மளிகை கடையிலலாம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நோட்டாக வந்து மாற்றி கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா இன்னும் சில கடைகள்லாம் கூட கமிஷன் வந்து தருவாங்க. இப்போ நூறுரூபாய்க்கு ஏதோ கமிஷன் அந்த மாதிரி சில்லறைக்கு கமிஷன்லாம் கூட கிடைக்கும். அந்த மாதிரி கடை தெரிஞ்சால் மாற்றிக்கலாம். இல்லைன்னா பக்கத்தில் இருக்க மளிகை கடையில் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நோட்டாக கொடுப்பாங்க.
தக்காளி நூறு ரூபா இருக்கு.
கொண்டாங்க, எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஆ ஆ ஃபிஃப்டி ருபீஸ் தான் இருக்குது.
இல்ல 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 ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
மீதி எல்லாம் டென்னு டுவெண்ட்டி அந்த மாதிரி தான் இருக்குது. கீழே வை, கீழே வை.
எஸ்,
ஆ
காசு பணம் தட்டு மணி மணி.
எது இந்த சில்லறை காசுக்கேவா? இந்த மாதிரி காயின்லாம் எண்ணும் போது இந்த மாதிரி அஞ்சு ரூபா தனியாக, ரெண்டு ரூபா, ஒரு ரூபா அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கும் வந்துட்டு ஈஸியாக இருக்கும் எண்ணுறதுக்கு. அதே மாதிரி நோட்டில் தனித்தனியாக ஃபைவ் ருபீஸ் எவ்வளோ இருக்குது அந்த மாதிரி எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கடையில் மாற்றும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த உண்டியலில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து சில்லறை காசு தான் இருந்தது. ஏன்னா என் பையனுக்கு வந்து சில்லறை காசு தான் மோஸ்ட்லி வந்து கிடைக்கும். அது கிடைச்ச காசு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அவன் வந்து இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுருக்கான். மண் உண்டியலாக இருந்துச்சுன்னா அதில் வந்து நம்ம இந்த மாதிரி நோட்டெல்லாம் போடாமல் இருந்தோம் அப்படின்னா நல்லது. இல்லைன்னா அது பார்த்திங்கன்னா சில டைம் வந்து அரிக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் உண்டியலாக இருந்தனால பார்த்திங்கன்னா நோட்டு அதை மாதிரிலாம் போட்டு வச்சுருந்தேன். பேலன்ஸ் காசு நான் உனக்காக போட்டு Gift வாங்கி தரேன்.
எங்க எங்க இருக்கு?
ஆ பேலன்ஸ் நான் போடுறேன். ஆ போட்டு நான் உனக்கு Gift வாங்கி தரேன். நீ சித்தி கொடுத்துரு.
என்ன என்ன gift?
Fan தான், டேபிள் ஃபேன்.
இதில் அந்த நோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ்லாம் இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபார்ட்டி ருபீஸ் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஃபைவ் ருபீஸ் காயின் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டூ ருபீஸ் வந்து ஒரு இரநூத்தி பதினாலு ரூபா, ஒன் ருபி வந்து நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா, டென் ருபீஸ் வந்து ஒரு ரெண்டு காயின் வந்து இருந்து இருபது ரூபா இருந்தது. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி எண்பத்தி மூணு ரூபாய் ஏதோ இருந்தது. அந்த மூணு ரூபாய் தனியாக எடுத்து வச்சுட்டு ஆயிரத்தி எண்பது ரூபாய் ரவுண்டாக ப்ளஸ் வந்து நான் ஒரு டுவெண்ட்டி போட்டு ஆயிரத்தி நூறுரூபாயை வந்து அவன் சேவ் பண்ண காசு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த காசெல்லாம் எப்படி வந்து மளிகை கடையில் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னா, இந்த மாதிரி நோட்டெல்லாம் தனியாக ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைவ் ருபீஸை வந்து ஒரு கேரி பேக்லேயும் டூ ருபீஸ் ஒன் ருபி அதெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக கேரி பேக்கில் போட்டு கட்டிட்டு இந்த மாதிரி பையில் வச்சுப்போம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பேப்பரில் வந்து எழுதிக்கணும். ஃபைவ் ருபீஸ் எவ்வளோ இருக்குது, டூ ருபீஸ் எவ்வளோ, எத்தனை காயின் இருக்குது, அந்த மாதிரி எழுதிட்டு இதை போய் மளிகை கடையில் கொடுத்துடணும். ஃபஸ்ட்டு நம்ம அவங்க வந்து அதை எண்ணி பார்த்துட்டு நம்மளோட கணக்கும் அவங்களோட கணக்கும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து பணத்தை வாங்கிட்டு வந்துடலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பர்த்டேலாம் வந்துச்சுன்னா நம்ம வந்து gift வாங்கி கொடுப்போம். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து அதே மாதிரி நம்ம வந்து அடுத்தவங்களுக்கும் வந்து gift கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான பழக்கத்தை வந்து நம்ம கொண்டு வரணும். சேமிப்பு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து முக்கியமான ஒரு விஷயம். அது சின்ன குழந்தையிலேருந்தே நம்ம வந்து பழக்கணும். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.